வணக்கம். director Shankar அவருக்கு நேரம் சரியில்லை. ஜாதகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கணும். ஏழரை சனி ஓடிட்டு இருக்கோ, இப்படி அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக விழுந்த அடி மிகப்பெரிய அடி. அவருடைய பத்து கோடி மதிப்புள்ள சொத்தை முடக்கியிருக்காங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அது மட்டும் இல்லை, அவர் குற்றவாளின்னு நிரூபிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவர் ஜெயிலுக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. சில பேர் நெட்டில் அவரை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நல்லா வேணும் சார், அவர் எத்தனை ப்ரொடியூசரோட வயித்தெரிச்சலை கொட்டினாரு, எத்தனை பேருக்கு நஷ்டத்தை உண்டாக்கினாரு, அவருக்கு நல்லா வேணும், இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சங்கர்லாம் இனிமேல் அவுட்டு, அவர் அவரே தன்னை அப்டேட்டே பண்ணிக்கல, அவர் வெறும் பிரம்மாண்டத்தை மட்டுமே நம்பி இருக்காரு, சரக்கெல்லாம் தீந்துருச்சு, இதெல்லாம் சுஜாதா கொடுத்த சரக்கு சார், இனிமேல் அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நம்மக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் நோட் பண்ணீங்களா? நாம்னு நம்ம சொல்கிறது வந்து என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த கூட்டத்தோட கோவிந்தா போடுறது நமக்கு ஈஸியாக வருது. உதாரணத்துக்கு விராட் கோலி செஞ்சுரி மேலே செஞ்சுரி அடிக்கும்போது விராட் கோலி மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டணும். அதுக்கப்புறம் அவருடைய ம ஒய்ஃபு அனுஷ்கா அவரோட கேம்ஸுக்கு வரும்போது விராட் கோலி அடிக்கலைங்கும்போது அனுஷ்கா வந்தாலே ராசி இல்லை, அனுஷ்கா வந்தால் விராட் அடிக்க மாட்டார் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக அனுஷ்காவை குறை சொன்னோம். அவ்வளோ தூரம் கூட போக வேண்டியதில்லை. நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரை நம்ம எப்படிலாம் பேசினோம், அவரை நம்பி ஆல்மோஸ்ட் தமிழகத்தையே ஒப்படைக்க தயாராக இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அவரை கலாட்டா பண்ணி தள்ளி மீம்ஸ் போட்டோம். ஆனால் உடம்பு சரியில்லைன்னொன்னே அடடா அவரை மாதிரி வராது அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் நம்மளை விட்டு போகும்போது அழாதவங்களே இருக்க முடியாது. அதனால் நமக்குள்ளே இந்த சட்டு சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வருது அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்குது. பாபா ஃபெயிலியர் ஆன போது கூட ரஜினி அவுட்டு அப்படின்னு கூட நம்ம சொன்னோம். இன்னைக்கு வரைக்கும் தலைவர் போடு போட்டுன்னு போட்டுட்ருக்காரு. ஒரு நடிகருக்கோ இல்லை டைரக்டருக்கோ எல்லா படமும் ஹிட் ஆகணும்னு அவசியமே கிடையாது. வாழ்க்கை எப்போவுமே எல்லாருக்குமே ஸ்மூத்தாக போகாது. ஏன்னா பிரச்சனைங்கிறது வரதான் வரும். அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை வந்ததுனாலேயே அவங்க எல்லாரும் அவுட்டு அப்படின்னு நம்ம நினச்சிட முடியாது. அதனால சங்கரோட படம் இனிமேல் எல்லாமே ஊற்றிக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியாது, வரவும் கூடாது. ஆனால் இப்போ வந்த பிரச்சனை படத்தோட பிரச்சனை இல்லை, ஒழுக்கத்தோட பிரச்சனை. இந்த பூதம் எப்படி திடீர்னு கிளம்பிச்சு? இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு சங்கருடைய பத்து கோடி ரூபா சொத்துக்கு இணையான ரியல் எஸ்டேட்டை முடக்கியிருக்கு. ஏய் ஏன்டா முடக்கிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்திரனில் வந்து அது வந்து காப்பிடிக்கப்பட்ட ஐடியா, அந்த ஐடியாவை வச்சு படம் எடுத்து லாபம் பண்ணிட்டீங்க, அந்த லாபத்தில் ஈட்டப்பட்ட தொகை வந்து இல்லீகல் பணத்துக்கு எகனையாகும், அதனால அந்த பணத்தை நாங்கள் முடக்கியிருக்கோம். அப்போ Shankar கேட்குறாரு, ஏன்பா சென்னை உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது போயிருக்கு இந்த வழக்கு, இந்த வழக்கு அதுக்கப்புறம் தள்ளுபடி ஆயிருக்கு, என் ஃபேவரில் சாதகமாக வந்திருக்கு, நான் காப்பி அடிக்கலைங்கிறது வந்து தீர்ப்பு வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது எப்படிரா என் சொத்தை நீங்கள் வந்து முடக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த தள்ளுபடி பண்ண கேஸில் ஏன் இடி இன்ட்ரெஸ்ட் எடுக்குது?
It all starts with Enthiran. Okay, Enthiran எப்போ ரிலீஸ் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பத்தில் enthiran ரிலீஸ் ஆகுது. Enthiran ரிலீஸ் ஆகி கொடி கட்டி பறக்குது, பட்டி தொட்டியெல்லாம் ஓடுது, சூப்பர் டூப்பர் ஸ்மாஷ் ஹிட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் arur tamilnadan அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா கேஸ் போடுறாரு. யார் மேலே?
Shankar மேலேயும் கலாநிதி மாறன் மேலேயும். என்னென்னு கேஸ் போடுறாருன்னா, சார் நீங்கள் என்னோடய படத்தை காப்பி அடிச்சிட்டீங்க, இந்த படத்தோட கதையை நான் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேயே நான் வந்து jigabu அப்படின்னு ஒரு ஸ்டோரி எழுதினேன். அந்த jigabu ஸ்டோரியும் enthiran ஸ்டோரியும் ஒரே மாதிரி இருக்குது, அதனால நான் கேஸ் போடுறேன்னாரு. அது மட்டும் இல்லை, நான் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஜிகுபான்னு மட்டும் எழுதலை, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் நான் வந்து இதை திக் திக் தீபிகா, பேரே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, திக் திக் தீபிகா அப்படிங்கிற ஒரு திருப்பி ரீபப்ளிஷ் பண்ணேன். இதை வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் கூட அவங்களோட லைப்ரரியிலலாம் வாங்கி வாங்கி ஸ்டாக் பண்ணாங்க. இது வந்து இந்த படம் jigabu ஜிகுபாவை தழுவி தான் திக் திக் தீபிகாவும் இருந்தது, அதை ரீபப்ளிஷ் பண்ணியிருக்கேன், அதனால இந்த கதையெல்லாம் ஒன்றா இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. இந்த ஜிகுபாவில் என்ன கதைனாக்கா, அங்கே வந்து ராபின் அப்படிங்கிறவர் தான் ஹீரோ. அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டு. அவர் வந்து பத்து வருஷமாக வந்து ஒரு ரோபோ தயாரிக்கணுன்றதை பார்க்குறாரு. கடைசியில் ஒரு ரோபோவாக தயாரிக்கிறாரு, கிட்டத்தட்ட ஹியூமன் டெண்டன்சிஸோட jigabu. அதால் பண்ண முடியாததே கிடையாது, அதுக்கு வந்து எல்லாமே தெரியும்னு வச்சுங்களேன். அண்டு அதாவது வந்து குட்டி போட மட்டும் முடியாது, ப்ரோக்ரியேட் மட்டும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு இது பண்ணுறாரு. இவர் இந்த பத்து வருஷமாக தொடர்ந்து இதுகிட்ட வேலை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தன்னுடைய காதலி ஜோசஃபீனை நெக்லெக்ட் பண்ணுறாரு. அந்த ஜோசஃபீன் அவரும் அவரும் ஒரு மாதிரி அப்பப்போ பிணங்கி பிணங்கி இருக்காங்க. இந்த இந்த சக்ஸஸுக்கு jigabu சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால ராபின் வந்து ஜோசஃபீன் கிட்ட கூப்பிட்டு ஜிகுபாவை காட்டுறாரு. ஓகே, இப்போ ராபினும் இவங்களும் வந்து லவ்வர்ஸ் பேசிக்கலி, ரைட்? ராபினும் இவங்களும் வந்து லவ் பண்ணுறாங்க ஒருத்தர் ஒருத்தர். jigabu ஜோசஃபீனை பார்த்தோன்னே அதுக்கும் காதல் காதல் மலருது. ஸோ ஜோசஃபீன்ட்ட வந்து அதுவும் தன்னோட காதல் எக்ஸ்பிரஸ் பண்ணுது. ஜோசஃபீன் சொல்கிறாங்க, நீ என்ன இருந்தால் இருந்தாலும் நீ வந்து ஒரு உலோகம், உனக்கு மனசுன்னு ஒன்று கிடையாது, அதனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, உன்னை காதலிக்கவும் முடியாது அப்படின்னு ஜோசஃபீன் சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு jigabu அதிர்ச்சி பண் அதிர்ச்சியாகி தற்கொலை பண்ணிக்குது. ஓகே, இதுதான் வந்து அந்த கதையோட சாராம்சம். இப்போது arur tamilnadan என்ன சொல்கிறாருன்னா, சார் ராபினுக்கு பதிலாக நீங்கள் ரஜினியை போட்டீங்க, ஜிகுபாவுக்கு பதிலாக சிட்டியை போட்டீங்க, ஜோஃபி ஜோசஃபீனுக்கு பதிலாக ஐஸ்வர்யா ராயை போட்டீங்க, அங்கங்கே வந்து ஜிகுனா போட்டு ஒரு நாலஞ்சு ஃபைட்டு சாங் சீக்வன்ஸு போல டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லலாம் போய் ஜில்லு ஜில்லுன்னு படத்தை எடுத்துட்டு பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன ரெக்கக்னைஸ் பண்ணலை, அதனால் எனக்கு வந்து இந்த பணம் இந்த பணம் ஃபுல்லாக சம்பாதிச்சது ஃபுல்லாக என்னுடைய கதையாக தழுவி எங்கிட்ட பர்மிஷன் இல்லாமல் இந்த கதையை எடுத்துட்டீங்க, எனக்கு அதனால் ஒரு கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுங்க அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் மெயினாக இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் வந்து நீங்கள் உங்களுடைய ஆடியோ லான்ச்சில் ரெண்டாயிரத்தி பத்து enthiran ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஆடியோ லான்ச்சில் என்ன சொன்னீங்க director Shankar, நான் இந்த கதையை பத்து வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ நீங்கள் பத்து வருஷமாக யோசிக்கணும்னா நீங்கள் இந்த திக் திக் தீபிகாவையோ இல்லை அந்த ஜிகுபாவையோ படிச்சிருக்கணும். படிச்சுட்டு அதுலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் அதை பற்றி நீங்கள் யோசிச்சிருக்கீங்க, அதுலேருந்து இது தெள்ள தெளிவாக தெரியுது.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய வாசகர்கள், அதாவது ஜிகுபாவை படித்த வாசகர்களும் சரி, திக் திக் தீபிகா படித்த வாசகர்களும் சரி, அவங்கள் எங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த கதை பார்த்தா உங்களோட கதை மாதிரியே இருக்குது சார் அப்படின்னு எழுதியிருக்கிற க கடிதங்களும் இருக்குது. அந்த கடிதங்களுடைய எவிடன்ஸ் இது அப்படின்னு வந்து அவங்க கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. சரி, Shankar சைட்லேருந்து என்ன ரியாக்ஷன்? Shankar என்ன சொல்லிட்டாருன்னா, சார் நீங்கள் கேஸ் போடுறேன்னா கேஸ் போட்டுங்க, இது என்னோட கதை, இது வந்து நானும் சுஜாதாவுமா சேர்ந்து எழுதின கதை. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தாக்கா ராபினும் ஜிகுபாவும் தனித்தனி ஆளுங்க, வெவ்வேறு ஆளுங்க. ஆனால் எங்கள் கதையில் ரஜினியும் சிட்டியும் வந்து ஒரே ஆள், ரெண்டு பேருமே நாங்கள் ரஜினியை போட்டோம். இது எங்களுடைய புதுமை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சிட்டி வந்து ஒரு ஆர்மிக்காக வேலை பண்ணும். நீங்கள் அங்கே வந்து ஜிகுபா வந்து ஒரு தனி ரோபாட்டாக தான் இருந்தது. இங்கே வந்து ஆர்மிக்காக நாட்டுக்காக அது சேவை பண்ணும். அதுக்கப்புறம் அது வந்து ஐஸ்வர்யா ராயை பார்த்து லவ்வை டிக்ளேர் பண்ணணும்னு உடனே நடக்கிறதில்ல. அது வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் ஆக்சிடென்ட்ஸ் மூலியமாக நடக்குது. அதுக்கு உடனே ஒரு ஹியூமன் ஃபீலிங்ஸ்லாம் வரது கிடையாது. அதுக்கப்புறமா அது சொல்லும் பொழுது அது வந்து அந்த லவ்வை வந்து ஐஸ்வர்யா ராய் நிராகரிக்கும் பொழுது அது கோபம் அடைஞ்சு நிறைய ரோபாக்களை உருவாக்கி அழிவு பதவியில் செல்லுது. அதுக்கப்புறமா அதோடைய சிப்பை டீஆக்டிவேட் பண்ணி அதை நாங்கள் மியூசியத்தில் வைக்கிறோம். அதனால இந்த கதையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, புதுமையானது. ஒரு ரோபோவை பற்றி நாங்கள் பேசணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் கதையை காப்பிடிச்சோன்றது கிடையாது. அப்படி பார்த்தாக்கா நைன்டீன் செவன்ட்டிலேருந்து ஹாலிவுட்டில் இந்த மாதிரி ரோபோ படங்கள்லாம் நிறையவே வந்திருக்கு. அதனால அதை நான் ஒவ்வொன்றும் எல்லாரும் ஆரூர் தமிழ்நாடனை பார்த்து தான் காப்பிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கவே முடியாது. இன்னொரு இடத்துல arur tamilnadan அவங்க சைடு எங்கே அடி வாங்குச்சுன்னா, சார் நீங்கள் சொன்ன ரசிகர்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி கடிதங்கள் எழுதினாங்க நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த கடிதங்கள்லாம் எப்படி சார் ஒரே கூரியர் சென்டரில் அடுத்தடுத்த சீரியல் நம்பர்லேருந்து அனுப்ப முடியும்? ஒருத்தர் பட்டுக்கோட்டையிலேருந்து ஒருத்தர் பதில் போடுறாரு, ஒருத்தர் புதுக்கோட்டையிலேருந்து பதில் போடுறாருன்னா இந்த ரெண்டு பேருமே எப்படி சார் புதுக்கோட்டையில் இருக்கிற கூரியர் சென்டர்லேருந்து அனுப்ப முடியும்? எப்படி சார் அடுத்தடுத்த சீரியல் நம்பரில் அனுப்ப முடியும்? அப்படின்னா இது ஜோடிக்கப்பட்ட கடிதங்கள் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதத்தை Shankar சைட்லேருந்து வக்கீல் வைக்கிறாரு. அவர் வைக்கும் பொழுது அந்த வாதம் அடிபட்டுருது ஆரூர் தமிழ்நாடனுக்கு. உச்சநீதிமன்றம் இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுது. Shankar is free. அப்புறம் ஏன் சார் இப்போ ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஃபில்ம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா பூனால இருக்குல்ல, அது என்ன பண்ணியிருக்கு, ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு ஸ்டடி ரிலீஸ் பண்ணியிருக்கு. அந்த ஸ்டடியில் ஆமாம் சார், ஆரூர் தமிழ்நாடனோட கதைக்கும் எந்திரனுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் சம்பந்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத கோடிட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்டா சம்பந்தம் இல்லாமல் ஃபில்ம் அண்ட் டிவி இன்ஸ்டியூட் ஆஜராகிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு ரெண்டு தியரி இருக்குது. ஃபஸ்ட்டு தியரியை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு தியரி என்னென்னா, இந்த ஃபில்ம் அண்ட் டிவி இந்த இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, அது வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவாக.
ஸ்ட்ரக்சரலாக அப்படி வச்சுக்கலாம். ஒன்று வந்து டிவி, டிவி சம்மந்தப்பட்டமான எல்லா விஷயமும், ஒரு டிவியில் ஸ்க்ரீன் ப்ளே எப்படி எழுதுறது, டைரக்ட் எப்படி பண்ணுறது, கேமரா என்ன பண்ணணும், லைட்டிங் எப்படி பண்ணணும், எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறது, இதெல்லாம் சொல்லித் தரதுக்கு டிவி சம்மந்தப்பட்ட ஒரு ஃபுல்லாக அதுக்குன்னே ஒரு விங் இருக்குது. அதுக்கப்புறம் அகடமிக் விங்னு ஒன்று இருக்குது. அந்த அகடமிக் விங்கில் தான் வந்து என்னென்ன கிளாஸஸ்லாம் எங்கெங்கே எடுக்கலாம், எந்தெந்த லொக்கேஷன்ஸ்லாம் என்னென்ன பாடம்லாம் நடத்தலாம், எந்தெந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் வாடகைக்கு விட்டு ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் சம்பாதிக்கலாம், எந்தெந்த இடத்துலலாம் எக்யூப்மெண்ட்டெல்லாம் வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஃபுல்லாக அகடமிக் விங் பார்த்துக்குது. அதுக்கப்புறம் there is the film wing. அந்த ஃபில்ம் விங்கில் வந்து கிட்டத்தட்ட டிவி மாதிரியே எல்லாமே, எப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே எழுதுறது, ப்ரொடியூஸ் பண்ணுறது, மியூசிக் போடுறது, எடிட் பண்ணுறது, கேமரா எப்படி எடுக்கிறது, லைட்டிங் எப்படி எடுக்கிறதுன்னு எல்லாமே சொல்லித்தராங்க. அதை தவிர அந்த ஃபில்ம் டிவிஷனில் ஒரு ரிசர்ச் விங்குன்னு ஒன்று இருக்குது. அந்த ரிசர்ச் விங்கில் வந்து பலதரமான ரிசர்ச், ஃபில்மை பற்றியான research research international film research, domestic film research, இல்லைனா வந்து டேரக்டர்ஸை பற்றி ரிசர்ச், இந்த மாதிரி பல ரிசர்ச்சை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. தீசிஸ்க்காக ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ரிசர்ச் விங்கை கூட பயன்படுத்திக்கலாம். அப்படி இருக்கும்போது இண்டிபெண்ட்டாக யாராவது ஒருத்தர், ஹே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே இந்த டாபிக்னு சொல்லி எடுத்திருந்திருக்கலாம். இந்த மாதிரி தமிழ்நாடன் பண்ணினதுக்கும் எந்திரனுக்கும் என்னென்ன ஒத்துமைகள் இருக்குன்னு பார்த்துருந்துருக்கலாம். அதோட ரிப்போர்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அந்த ரிப்போர்ட்டு இடி கையில் சிக்கியிருக்கலாம். இது ஒரு தியரி. அடுத்தது என்னன்னாக்கா, அடுத்த தியரி என்னன்னாக்கா, இந்த ஃபில்ம் அண்ட் டிவி இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, அது எதுக்கு கீழே வருதுன்னா ஒரு கவர்னிங் கவுன்சில் கீழே வருது. The governing council reports into the Ministry of Information and Broadcasting. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வருது. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து யாரோட கண்ட்ரோலில் வருதுன்னா Department of Revenue and Department of Finance, Nirmala சீதாராமனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது ஃபைனான்ஸ். இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் கொலாபரேட் பண்ணலாம். ப்ராடு லேட்டிடியூட்ஸ் இருக்குது. டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபைனான்ஸ் அண்ட் ரெவென்யூலேருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர்லேருந்து ஒரு ரிக்வஸ்ட் போகலாம், எங்களுக்கு இது பேரில் ஒரு சந்தேகம் இருக்குது, இதை வந்து நீங்கள் உங்களுடைய ரிசர்ச் விங்கில் நீங்கள் வந்து எடுத்து ரிசர்ச் பண்ணி எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கான அதிகாரமும் அதை எடுத்துக்கொள்ளும் அதிகாரமும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங்க்கு இருக்குது. அதனால அவங்க ஒரு ரிப்போர்ட்டை இண்டிபெண்ட்டாக கொடுத்துருக்கலாம். அதனால தான் அந்த அந்த ரிப்போர்ட் ஆக்சுவலாக வெளியிலேயே வரல. நீங்கள் தேடி பார்க்கலாம், தேடி பார்த்து உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதனால் அவங்க என்ன ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க Department of Revenue or Enforcement டைரக்டரேட்டுக்குங்கிறது தெரியாது. ஸோ அது வந்து அவங்களே ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டடியை கமிஷன் பண்ணி அதை இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரிகிட்ட கொடுத்து அதை ஃபில்ம் அண்ட் டிவி இன்ஸ்டியூட்டுக்கு கொடுத்து ஒரு ஸ்டடியை கண்டக்ட் பண்ணலாம். ஆனால் ஏன் பண்ணணும், எதனால காண்டு? ஒரு வைல்டு தியரி என்னென்னா, ஏ இந்தியன் டூவில் தேவையில்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டை பார்க்கறதுக்கு பதிலாக சென்ட்ரலில் என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் ஊழல் நடக்குதுன்னு நீ கே கேட்டில்ல, அதனால நான் இப்போ நாங்கள் உங்கள் பின்னாடி வரோம் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் அது ஒரு சிறுபள்ளித்தனமாக இருக்குது. அந்த அதுவாக இருக்கக்கூடாது. எது எப்படியோ Shankar is in a lot of trouble. ஆனால் இந்த நேரத்தில் Shankar மேலே நமக்கு எந்த தப்பும் தோணலை ஆஸ் அ வெளியிலேருந்து பாரு. ஏன்னா எத்தனையோ படங்கள் வந்து அவர் வந்து ஊழலை ஒழிக்கணும், ஊழல் இருக்கக்கூடாது, மணி லாண்ட்ரிங்கை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மெசேஜை சொல்கிறதுக்கு தான் ரொம்ப பாடுபட்டு சொன்னார். அவர் இந்த மாதிரி ஒரு இதில் ஈடுபட்டிருப்பார் அப்படிங்கிறத நம்ம மனசு எடுத்துக்கவே முடியல, ஜீரணிக்கவும் முடியல. So we wish him good luck and and we hope that everything turns out well for Shankar. நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் காந்தன் ஃப்ரம் MindVoyz.